Therukoothu கலை நிகழ்ச்சிகளில் குறத்தி வேடத்தில் புகழ்பெற்ற கார்த்தி அவர்கள் வருவிதம் காண்க. therukoothu போன்ற அனைத்து கலை நிகழ்ச்சிகளுக்கும் LIFESTYLE RAJAவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
அரே ஓலோ அம்மா அம்மாலோ.
ஏ உம்மால வாத்தா.
அரே அரே
உங்களால முடியாது ஐயா.
அரே அங்க வாசி
ஓயாரோ
வாங்கலையோ வாங்கி வாங்கி கொத்து போட்டா நல்லா இருக்கும் தாய்மாரோ.
ஆமா சாமி.
சாமி சீரடிக்கு சின்ன ஊசி வாங்கலையோ வாங்கலையோ வாங்கி வாங்கி கொத்து போட்டா நல்லா இருக்கும் தாய்மாரோ.
ஓயாரோ ஆமா சாமி. ஓயாரோ
ஐயா பொம்பளைங்க அமைக்கும் மருந்து வாங்கலையோ வாங்கலையோ வாங்கி வாங்கி வச்சு பண்ணா நல்லா இருக்கும் தாய்மாரோ. ஐயா சீரடிக்கு சின்ன ஊசி வாங்கலையோ வாங்கலையோ வாங்கி வாங்கி கொத்து போட்டா நல்லா இருக்கும் தாய்மாரோ.
அரே
அரே வாங்கலையோ வாங்கலையோ.
அரே சாயோ
அரே புள்ள
ஏய் அரே புலே
அரே சாமியோ அரே வாழு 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 கம்மியா கும்பிடு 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 கும்பிடுங்க சாமியோ.
அரே புலே ஒரு வார்த்தையில கொலா மேல ஓத்துட்டு போயிரும் கொண்டாரோல் பிள்ளைய.
ஆல்ரெடி வாக்க சொல்ற. எங்க வீட்டுக்காரிட்டு போய் நீ 3 மாசம் ஆகுது. காரி துப்புரா போற மாலை. அண்ணா பத்தாள்காரண்ணா ஓல் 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 கவுண்டருங்கிறாண்ணா.
ஓய் ஓய் ஆனா அப்படி இல்ல, ஓ கவுண்டரான்னு கூப்பிடுது.
ஓ ஓல் கவுண்டருங்கிறான்.
ஆமா ஆமா.
வெரி குட் தம்பி.
அரே சாமியோ, அரே என்ன மனுஷனியோ, அரே நீதானே சாமி அதோ.
அரே புள்ள, ஏன் புள்ள,
அரே அரே மூஞ்சி முகர புண்டிய பாரு, மூஞ்சிய பார்த்து பேசு. எங்க கீழே குமிஞ்சு குமிஞ்சு பார்த்து பேசுறே.
ஏன் பாப்பா,
அரே என்ன சாமி நீ மனுஷனா இருப்பே நீயோ.
ஏன் கண்ணு,
அரே நீதானே சாமி அதோ, நீதான் அந்த பள்ளத்துல ஓட்ட கவுண்டரோ.
யாரு யாரு புள்ள? ஐயோ ஐயோ ஐயோ.
ஏய்யா என்னாச்சு? தப்பா கேக்குது.
ஆ
நம்ம காடு எங்க இருக்குது? பள்ளத்தோரம்.
ஓ ஆமா, பள்ளத்துவார் ஓடி.
அதான் பள்ளத்து ஓரத்து கவுண்டரான்னு சொல்லுது.
ஓ ஓடி வர பள்ளத்துல எங்க இருக்குது?
ஆமா
அட பள்ளத்துவார்.
கவுண்டரு
அரே ஐயா என்ன கவுண்டர் நாயோத்த கவுண்டரோ.
எங்க ஊர்ல நேத்து பார்த்தேன், ஒரு பொட்டை நாய் 7 கடுவு நாய், 2 சூத்து நக்குது, ஒன்னு அலையில கால தூக்கி போடுது.
என்னது?
அந்த பொட்டை நாய் என்ன போய் நாய் ஓத்த கொண்டு வந்துறான்.
எட்டுப்பட்டி கிராமத்துக்கு நீ தான் நாயின்னு சொல்ற, நீ தான் நாயின்னு சொல்ற, அதான் நாயத்துக்கார கவுண்டரு.
எங்க ஊர்ல பஞ்சாயத்துல யார் தான் வருவாங்க? ஓ நாயத்துக்கார கவுண்டர்.
ஆ சாமி, அரே மனுஷா, அரே கோவ சுண்ணி விடாத இப்படி.
சரி கண்ணு, சரி கண்ணு. கண்ணே மத்தாளக்கார தம்பி, கொஞ்ச நாள் பேசுறேன், நான் உள்ள போறேன்.
ஓய் ஓய் நீயே பேச, கோவப்படாதனா.
என்னடா கோவிச்சுட்டு? ஓ கோபப்படாதங்கிறான்.
ஆ
ஏ கண்ணே, நான் கண்ணே, நீ எனக்கு தங்கச்சி மாதிரி, நான் உனக்கு அண்ணன் மாதிரி, நான் கோவிச்சுக்க மாட்டேன் பாப்பா.
அரே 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 ஆ அரே சில்ற புண்டிய கையா எடு, மேல எங்க கை வைக்கிறீ? அரே ஜும்க தக்கா.
என்னங்கிறா சிம்க தக்கனா?
அதெல்லாம் இழுத்து கட்டு.
அரே சாமி, தப்பு தவறா நினைக்காதே சாமி.
கண்ணே புள்ள. சரி சரி.
இந்த ஊரு உலகத்திலே சாமி, அரே இந்த எட்டுப்பட்டி கிராமத்திலே அரே நீதான பெரிய மசுரு சாமி.
ஆ ஆ ஆ ஆமா சாமி, பெரிய மனுஷன் நான் தாங்க.
ஆ பெரிய மசுரு சாமி.
ஆமா சாமி.
அரே ஊருக்கு மெண்டு.
ஊருக்கு பெரிய மனுஷன்.
ஆ ஊர் பெரிய ஊர் கவுண்டு.
ஊருக்கு மெட்டுனா ஊருக்கு பெரிய மனுஷன்.
ஆ
ஓ ஊர் கவுண்டு.
ஆமா.
சரி என்ன சொல்ல வர?
ஆ சாமி, அரே இப்படி ஊருக்கு கவுண்டரா இருந்துட்டு சாமி, அரே என்ன மனுஷனா இருப்பே நீயோ. அரே உனக்கு பல்லு திரும்ப சொல்லு திரும்ப சொல்லு திரும்ப பல்லு திரும்படி. அரே உனக்கு நல்லா நக்கத்திரல புல்கல் புண்டே தெரியும்.
ஏப்பா ஏற்கனவே ஏன்டா கல்யாணம் பண்ணணும்னு நான் விஷமத்தில் இருக்கிறேன், உனக்கு நல்லா நக்கு தெரியலங்கிறா.
ஆ சரி. அட அதாவது தட்டில அப்படி இல்லையா, நல்லா உனக்கு கேக்குது.
ஓ நக்கு தெரியலங்கிறாளா?
ஆமா.
ஆ
கண்ணே அது கூட ஒத்துக்கிறேன். உனக்கு பிடிச்ச புட்டுங்கிறா.
விடிய வரை கோமாளி வேஷம் போட்டு ஆடுறல, உன் கண்ணுல பூளை தெரியுதுல, அதான் பூளை கண்ணு கவுண்டர் உனக்கு கூப்பிடுது.
ஆமா. ஆ உலகம் பிடிச்ச புட்டுங்கிறாளா?
ஆ ஆ
அது இல்லப்பா, எங்க வீட்டுக்காரர் அவர் பருப்புல விளக்கண்ண ஊத்தி குழம்பு வச்சுட்டா அந்த சூட்டெல்லாம் தூக்கி விடுது. அண்ணன் இன்னொருத்தர் போல கண்ணு பிடிச்சி புண்டை அனுப்பிடாத.
அரே அரே அப்படி தோட அரே சாமி தோட்டினா அப்படியே படிச்சன கம்போல் பிக்கர கத்தா பஹா சாமி சரம் மேக்கர க யோஜரி மேரே தராகரா ஹா பரே பல கர கத்தா அద్రయ బలసనక్క మామర్య మర్సనక మర్జ మడగర కడతా బలస యక ఎస్రే మడే మడగర కత్తల ఎద్రయ బెడ్స బేబరియ బెడ్కర కర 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 కడతా బర్సనక అద్రయ బర్సనక మాద్రయ మర్స మత్త బరే అత్ర సనక.
இப்படி போனா எங்க குலதெய்வத்து கோயில் பக்கம் தானா? வரத்து தூக்கி இப்படி நான் கார் வர சொல்லி கூட பேர போடி கூத்து வேணாம் புண்டை வேணாம்.
அரே பேக்கரிய பெட்ச பம்பரே பம்டிக்குதி அத்தம்கா.
இந்த 1000 ரூபா காசு, இந்த 1000 ரூபா காசு வாங்குறதுக்கு எத்தனை கூதி எத்தனை புண்டை வளர்ச்சி நக்கடாங்கிறா, குமிச்சு குமிச்சு நக்கடாங்கிறா. ஏன்னா அண்ணா தெய்வம் அண்ணா இந்த அக்கரும் புண்டை சேர்த்து உண்டா இல்ல? இதுல கூட்டல மாட்டின எதையாட்டு கரப்புறங்கிறால ஒரு புண்டையாச்சும் புரிஞ்சா.
அரே ஜாலகாய மட கடத்த மர்சனக மசபர் கட கத்த மட கட சோர் சபர் சனக மாமரிய மட மட கட மட கட மசபர் கட கத்த மசர அத்ரே கமல மட கத்த எஸ்ர மட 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 சபர் மட மாமரி கட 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 மசபர அத்ரே மட கட கட யோஜர மட கட கட சமத்த அத்ரே பட்ச கட மாமரிய மட கழுவாத புண்டே நக்கு வந்து.
ஏய் ஏய் ஏய், வாழைக்காய் தின்னியா கோழிக்கறி குழம்பு தின்னியான்னு கேக்குறான்.
ஆனப்பா
சோறு தின்னியா என்ன தின்னு கேக்குறான்.
அரே சாமி இரு சாமி நக்கி பாரு சாமி.
ஏய் ஏ நாதார் முண்டா,
அரே ஐயோ அரே சை
அதே நாதார் கூத்தி என்னடி பொறுக்கி குடிக்கிற,
அரே சாமி என்ன இரு சாமி. அரே அரே வா சாமி இங்கே.
என்னடி புடுங்குற?
அரே அரே ஒரு வாரமா வெயில சுத்துனே.
அப்புறம் ஆமா
அரே நீ வெயில சுத்துனே இல்லை. அரே ஒரு வாரமா வெயில சுத்துனால சாமி தொண்டை கரகரங்குது.
ஆமா.
அரே நாக்க நீட்டு கண்ணனூர் மாதிரி உனக்கு தேன் அங்கிருந்து கொடுக்குறான். கண்ணை மூடி நாக்க நீட்டு.
ஐயோ சாமி, நாளைக்கு வேற சேமஞ்சண்ட குளத்தூர்ல தொண்டை வேற நீ கொஞ்சம் கரகரன்னு இருக்குது, தேன் கொடுக்குறாளா?
ஆ கண்ணை மூடி நாக்க நீட்டு சாமி. இந்த நக்கி பாரு.
ஆயா வரம் கொடுத்துருச்சு. பள்ளிக்கு போயிட்டு பஞ்சாங்கம்
ஆனா இப்ப பேசு சாமி வெங்கல தொண்டையாட்டு இருக்கும் அப்படியே.
ஓடி ஓயா கீழே கிடந்த புண்டை மேல ஓக்க தேவையா? ஏற்கனவே அந்த கோழிக்கறி குழம்பு வச்ச மடிச்சு கோட்டை குடிச்சுட்டு பூரா பச்சை மிளகாய் பொழுது போட்டாரு. குழாய் நோய் போட்டுட்டு இருக்குது. புண்டையில கை வச்சு நாக்கில் வச்சு தடவுறாங்க.
அரே அரே காரத்துக்கு நல்லா இருக்கும் கம்மனிரு. அரே சாமி தப்பு தவறா நினைக்காதே. இந்த ஊரு அரே பொம்பளை கண்டா முஞ்ச பார்த்து பேசு சாமி. எங்க சாமி பார்த்து பேசுறேன் ஐயோ. அரே ஊரு உலகத்திலே சாமி அரே நம்மள் போச்சு நம்மளுக்கு தெரியாது, நம்மள் போச்சு நமக்கு தெரியாது.
ஆ
அரே
எப்படி தெரியும்? போச்சு பாதி போச்சு வாடகை விட்டுட்டேன்.
ஏய் என்னது
குறை போச்சு அரை போச்சு அங்க அம்மா போச்சு முழு போச்சான்.
உனக்கு தப்பு தப்பா கேக்குதியா?
ஏய் மறுபடியும் பாவம் புண்டை கூட கட்ட மாட்டேன்.
சாமி அரே நூல் குருவி கடிக்குது சாமி.
ஒரு கூலி குருவி வேண்டாம். ஒருத்த ஏமாந்து போயிட்டேன். இல்ல, அது என்ன குருவி?
அரே நூல் குருவி கடிக்குது சாமி.
நூல் குருவியா? சோடி என்ன?
அரே சோ சித்தர கணக்கா சரி அரே அரே போட்டுக்காரண்ணா.
ஒரு வகு வரைச்சி புட்டாங்க, நல்லா புண்டையில விட்டு கொண்டா வாயில வை.
அரே சாமி, அரே ஏ சாமி, அரே சாமி ஜோடி 10 பைசா சாமி.
அண்ணே, நூல் குருவி சோடி என்ன விலை?
ஒரு ஜோடி வாங்கினா ஒரு ஜோடி நாமு சாமி. அரே உனக்கு மட்டும் 2 ஜோடி கொடுக்குது.
இது ஆம்பளைக்கு எங்க வளர்த்தணும், பொம்பளைக்கு எங்க வளர்த்தணும்?
அரே இப்படி நல்லா கேளு சாமி.
சரி,
அரே பொம்பளைங்க வாங்கினா சாமி கொசூத்துல விட்டு வளர்த்துது, ஆம்பளைங்க வாங்கினா சாமி கோமரத்துல விட்டு வளர்த்துது சாமி.
அப்புறம்
அரே பனை மரத்து ஓலை போட்டு மேய தேவையில்லை,
ஓ காம்பவுண்டு தேவையில்ல, ஒரு கம்பி வலை தேவையில்ல.
தேவையில்லை சாமி.
பொம்பளைங்க கொசத்துல விட்டுக்கலாம், ஆம்பளைங்க கோமரத்துல.
கொசூத்துல வளர்த்துது, கோமரத்துல விட்டு வளர்த்துது. அரே குஞ்சா பொறிச்சு குஞ்சா திங்குது சாமி.
குஞ்சு பறியா குஞ்சு திங்குதா?
அரே அதே குஞ்சே பொறிக்குது, அதே குஞ்ச முட்டை இடுது, அதே குஞ்சு பொறிக்குது, அது திங்குது சாமி. ஆ
என்ன பிள்ளை?
அரே சாமி என்னன்னு தெரியலே சாமி.
என்ன பிள்ளை குஞ்சு வச்சா முட்டை வைக்குது, முட்டை வச்சா குஞ்சு வைக்குது, குஞ்சு பறிச்சு ஏன் குஞ்சு திங்குதுங்கிறிய?
யோ சீல பேனியா?
சீலை பேனே சொல்றேன், அந்த சீலை பேனை புண்டையே வானாம்.
அரே சாமி,
கண்ணே இல்ல, உனக்கு என்ன வேலை? எங்க இருக்கிற? ஏன் அப்படி ஏப்ல கிட்ட வந்தா ஒரு வாசம் வருது.
அரே இரு சாமி. ஆ அரே இப்பதான் சாமி ஊத்துச்சு.
எப்ப தண்ணி ஊத்துன? நேற்று சாயந்தரமா?
பக்கமா சாமி, இன்னும் பக்கமா, பக்கமா சாமி.
எப்ப? போன வாரமா?
அரே அவள் நாள் இன்னும் பக்கமா வா, இன்னும் பக்கமா வா சாமி.
இப்ப மணி 1 மணிக்கா? எப்படா தான் ஊத்தி தொலைஞ்சா?
அரே அரே பக்கமா இப்பதான் ஊத்துச்சோ.
எப்ப? நேத்தா?
அரே ஆடி ஒண்ணு வந்தா 1.5 வருஷம் ஆகுது சாமி நான் தண்ணி ஊத்தி.
உன்னாட்டம் தண்ணி ஊத்துனா மேட்டூர் அணையில் 120 தண்ணி அப்படியே இருக்க முடியும்.
அரே சாமி நான் எங்கே இருந்து வருது சாமி?
தொலைய நோண்டா. எங்கிருந்து வராயா?
நம்ம எங்கே இருந்து எங்குது சாமி?
எங்கிருந்து வர? என்ன வேலை? ஏன் அப்படி வண்டி வந்துக்கிற? ஏன் முடிச்சா ஒரு சீலக்கலை கட்ட மாட்டீங்களா? டாவலி போட மாட்டீங்களா? இப்போதான் அந்த தலைக்கும் காலுக்கு மாட்டுறாங்களே நைட்டி, அதை மாட்ட மாட்டீங்க? சுடுகாடு அது போடுறது இல்லையா? எங்கள் ஊரில் அப்படி நைட்டி போட்டு இப்படி கூட்டினாங்களா பொம்பளைங்க, 2 மணி இடங்களாட்டு தொங்கிட்டு இருக்கும். நானும் கொள்ளக்காரன் போய் வச்சே பார்ப்போம்.
அரே பச்சை மலை பவள மலை எங்களோட எங்களோட
நாடு நாடு
மலை எங்களோட நாடு.
ஏய் நாடு ஏய் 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 நாடு
ஐயா கொத்து மலை கொடகு மலை எங்களோட எங்களோட குமரேச வாழும் மலை எங்களோட நாடு.
நாடு ஏய் ஓ
அரே நாக ஊரு நாகப்பட்டம் சாமி, நாங்க இருக்கும் பட்டம் சாமி, பண்ண காது கொரகாரையா நாங்க பையன் பழைக்க வந்தோம் ஐயா.
ஏய் ஏய்
அம்மா அம்மா
என்ன ஊரு, என்ன வேலை, என்னடா வகுத்து பொழப்பு என்னென்ன பண்ணுவீங்க, எப்படி சம்பாதிக்கிறீங்க?
அரே புரிஞ்சுதா சாமி? அரே பச்சை மலை பவள மலை பரமேச வாழுமலை, கொச்சி மலை கொடகு மலை குமரேச வாழுமலை, அரே வடக்கே வடக்கே வட புண்டாமலை சாமி.
வாழமலை. சரி, அப்படி ஒரு ஊர் இருக்குதாம்மா, வடப்புண்டாமலை.
அரே
ஏய் வடகுண்டாமலை.
ஆ ஆ ஆ அரே
அறுநூத்து மலை பார்த்துக்கிறேன், வத்தல் மலை பார்த்துக்கிறேன், எப்படி
கொல்லிமலை.
வட குண்டாமலை, ஆ குண்டாமலை, இக்காட்டா ஒரு மலை, இக்காட்டா ஒரு மலை, நடுவிலே போது கிடுகிடு பாதாளம்.
வாழைமலை பார்த்துக்கிறேன். வடப்புண்டாமலை எங்க இருக்குது? ஓ, வடகுண்டா ரெண்டு மலை. அது சரியான பாதாள மாட்டேங்குதா நடுவுல?
அரே அது இல்லை சாமி, அரே வழி போகுது சாமி.
ம். ஓ, நடுவில் கிடுகிடு பாதாளம்.
ஏய் இங்க பாருடா, அந்த பக்கம் ஒரு மலை, இந்த பக்கம் ஒரு மலை,
ஆ சாமி,
ஓ, நடுவில் கிடுகிடு பாதாளம்.
அந்த மாதிரி பாதாளம்.
ஆ சாமி.
உங்க ஊரு கண்ணே பிள்ளை எதுக்கு வந்துக்கிறீங்க?
அரே சாமி, இப்படி நாங்க ஊர்ல இருந்து எதுக்கு சாமி வந்திருக்குது?
என்னம்மா வேலை?
வியாபாரம் பண்ணுது சாமி.
வியாபாரமா?
ஆ
இங்க அதாவது மோலிப்பள்ளி மேட்டுக்காட்டுக்கு வந்துக்கிறீங்க, என்ன வியாபாரம்?
ஆ அரே ஓ வியாபாரம் பண்ணுது சாமி, ஓ வியாபாரம்.
என்ன வியாபாரம்? ஒரு ஆளுக்கு எவ்வளவு வாங்குறீங்க?
அரே சாமி என்ன சாமி? அரே 10 ரூபா சாமி.
ஒரு ஆள் ஓத்தா 10 ரூபாயா?
அரே
ஓடு வியாபாரமா?
ஏய் தோல் தோல் தோல்.
கெட்ட வார்த்தை பேசாத பொம்பளை கிட்ட என்ன சாமி?
ஓடு வியாபாரம்.
அரே இத்தனை பேர் இருக்கிறாங்க, ஒரு குறைஞ்சாதி பேர் கெட்ட வார்த்தை பேச நல்லா இருக்குதா?
நீ தாண்டி சொன்ன ஓடு வியாபாரம்.
எனக்கு கெட்ட வார்த்தைங்கிறது பிடிக்காது. என் வாயில கெட்ட வார்த்தை வர பீத்த போட்டியாட என்கிட்ட கெட்ட வார்த்தை நீ பேசக்கூடாது.
கெட்ட வார்த்தை. இது என்ன காயத்ரி மந்திரமா?
ஆ கணபதி மந்திரம்.
பீத்த புண்டுங்கிறது
அரே சாமி,
கெட்டவா? அண்ணா வெளியண்ணா வெளியண்ணா, கெட்ட வார்த்தை பேச மாட்டேன்னு பீத்த புட்டுங்கிறா. அது என்ன வார்த்தை? பீத்த புட்டுங்கிறாள், அது என்ன வார்த்தை?
அது செந்தமிழ்.
ஏய் ஏண்டா கேரளால பட்டினா நாயின்னு சொல்றாங்க, அது மாதிரி குறத்திங்க பேசலாம் பீத்து புட்டுனா கெட்ட வார்த்தை கிடையாது.
செந்திரமிழா? ஓ ஆமா. ஓ, இது நல்ல வார்த்தை தானா?
ஆமா.
கீழே விடு, கீழே விடு. 3 பேர் செல்ல அடியில் விட்டுட்டு பார்த்துட்டு இருக்கிறாங்க. நல்லா இங்கே பார்த்து எடுப்பாங்க, அவங்க தூக்குன்னு அடியில் விட்டு எடுத்துட்டு இருக்கிறாங்க. நானும் இப்படி எடுத்து தான் பொம்பளை போட்டு மொத்து மொத்து மொத்தினாங்க. ஏறு வேலைக்கு போட்ட ஆளுக்கெல்லாம் போய் எடுத்துக்கிட்டு, ஏறு வேலைக்கு போய் போட்ட ஆளுக்கெல்லாம் எடுத்துக்கிட்டு பஸ்ஸில் வந்துக்கிட்டு இருந்தாங்க. என்னாடி தண்ணி பண்ணியாட்டம் ஆடுது பொம்மால வாக்க எங்கடி கற்றுக்கிட்டதெல்லாம்? எங்க 4 சொம்பு தெருவு அண்ணாந்து குடிச்சிட்டு ஆட்டினா கூட எவன் ஊர் ஆடாது. வேணா முட்டி கட்டி 8ஆம் நாள் இறக்கி ஊத்துறா பாரு புது முட்டி தெருவு. அதை குடிச்ச ஒருத்தர் ரூபாயை தாரே நான் ஒன் இதுக்கு தாண்டி மோகன்னா 2000 உனக்கு கொடுக்குறாரு. வேற ஒரு புண்டைக்கு இல்லை. ஐயா உம்மாடா வாக்கா, நீ 7 தரக்கட்டை எடுத்தா கூட இது மாதிரி என்னால் ஆட்ட முடியாது. ஒத்துக்கிறேன்.
அரே குண்டு சீவாங்க சாமி, அரே சாமி, இந்த பறவர்கள் வாழும் மலை கொல்லி மலை பூமி சுண்டூசி, அரே சுண்டூசி, அரே சுண்டூசி வாங்கலையோ சாமி.
ஏய் ஏய்
அரே பின்னூசி வாங்கலையோ சாமி. சாமி, இந்த பவளர்கள் வாழும் மலை பச்சை மலை பூமி பின்னூசி, அரே பின்னூசி, அம்மா பின்னூசி வாங்கலையோ சாமி.
சாமி,
அரே சாமி,
அரே பிளே.
அரே சாமி, இன்னும் இருந்தாலும் நமக்காக வேண்டியில்லை என்று சொல்லாம அனைத்து ரசிகர்களும் ஒருவர் இருவர் இல்ல நண்பர்களும் ரசிகர்களும் நமக்காக வேண்டி 10 20 50 அன்பளிப்பு செய்தார்.
ஆ சரி. ஆ வாங்க. உண்மை. ஆ ஆ உண்மை சாமி.
அன்பளிப்பு செய்த அனைத்து நல்ல உள்ளங்களும் Lifestyle Raja, ஆமா, அவர்கள் நமக்காக வேண்டி 50 ரூபாயும் வாரி வழங்கியுள்ளார்.
ஆ Lifestyle Raja அவர்கள். ஆ சரிங்க சரிங்க.
யூடியூப் சேனல் அவர் வச்சிருக்கிறாரு. அது மட்டும் மோகன் நம்மை வரவழைத்து இன்று தினமாக நமக்காக சம்பளம் கொடுத்து அன்னபோஜனம் அளித்து ஊர் பொதுமக்கள் அனைவரும் நாடகம் அரங்கேற்றம் செய்துள்ளார்.
ஆ உண்மை. சரிங்க.
அனைவருமே எல்லாம் எப்படி வாழ வேண்டும் தெரியுமா?
ஆ சொல்லுங்க.